பேரன்பு வந்தனம். குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் எல்லாருமே கல்யாணம் பண்ணுறோம். ஆனால் கல்யாணம் பண்ணுறதுல 99% பேர் சந்தோஷமாக இருக்கீங்களான்னு கேட்டால் சந்தோஷமாக இல்லை. வேலைக்கு போகிறீங்க, சந்தோஷமாக இல்லை. குடும்பத்தில் ஏன் சந்தோஷமாக இல்லை? பெண்கள் ஏன் உங்களை சந்தோஷமாக இருக்க விட மாட்றாங்க அப்படின்னு என்னைக்கா சிந்திச்சிருக்கீங்களா? அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டா சந்தோஷமாக இருக்கலாம் பார்க்குறீங்க, அப்படி சந்தோஷமாக இருக்க விடுறது இல்லை. அவங்களும் என்ன செய்கிறாங்க, ஏன் சந்தோஷமாக இருக்க விட மாட்டோம்ன்ற உண்மை அவங்களுக்கும் தெரிய மாட்டுது. அவங்க விரும்பினதெல்லாம் துணி மணி வாங்குறாங்க, விரும்பினதெல்லாம் செய்கிறாங்க, ஏன் முரண்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்ற உண்மை அவங்களுக்கும் தெரியலை. அப்போ ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிறணும். இது கஷ்டமான உண்மை தான். இது ஆண்கள் மட்டும் பாருங்கள், பெண்கள் பார்க்க வேணாம். ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஜெயிக்கணும்னு தான் நினப்பா. அவள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பை கொடுத்துருங்க. தோக்கிறது, ஒரு பெண்ணிட்ட தோக்கிறது அவமானம்னா கிடையாது. ஆனால் தோக்கணும். ஆனால் இன்னொரு உண்மையை புரிஞ்சுக்கிறணும். நீங்கள் உண்மையிலே தோத்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பம் நடுத்தருக்கு வந்துடும். இல்லாட்டினா வேறு ஏதாவது தவறான சம்பவங்கள் நடந்து அவமானத்தை சந்திப்பீங்க. அதனால் ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் எந்த ஜென்மத்திலையும் மாற்ற முடியாது. ஒரு பெண் மாறவே மாட்டா. அவளாக விரும்பினா மாறுவா. அவளாக தன்னைத்தானே மாற்றிக்கிட்டா தான் உண்டு. அவளாக தன்னைத்தானே மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் ரொம்ப குறைவு. அப்போ அவளை ஏமாற்றத்தான் முடியும். ஒரு பெண்ணை சிறந்த முறையில் ஏமாற்றக்கூடிய கணவன், ஏமாத்து அப்படின்னு நீ கள்ளத்தொடர்பு போய் நான் சொல்லலை, அதை தப்பாக முட்டாளுக மாதிரி புரிஞ்சுக்கிற கூடாது. குடும்ப நன்மைக்காக மனைவிக்கு பிடிச்ச மாதிரி நடிங்கன்னு சொல்கிறேன். எங்கெங்கெல்லாம் நடிக்கணுமோ அங்கெல்லாம் நடிங்க. பொருளாதாரத்தை விட்டு கொடுத்துடாதீங்க, பொருளாதாரத்தில் நடிங்க. புரியுதா? பிள்ளைகளை நல்லா கவனிங்க, கேர் பண்ணுங்க, எல்லாத்தையுமே நடிங்க. என்னடா நடிக்க சொல்கிறாரு, பொய்யா இருக்க சொல்கிறாருன்னு கேட்குறீங்க. எரும மாட்டு பயல்களா, இது கலியுகம்டா. நீங்கள் நடித்தா தான் வாழவே முடியும், நடித்தா தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், நடித்தா தான் சந்தோஷமாக இருக்க முடியும். இது கலியுகம். நீங்கள் உண்மை நேர்மைன்னு ஒன்று இருக்கே, அது ஒன்று நீங்கள் உருப்படாமல் இருக்கிறதுக்காண்டி கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த காலம் அப்படி கிடையாது. உண்மை நேர்மைன்னு இருக்க வேண்டியதுதான். ஆனால் இடங்கள் வேறு, சூழ்நிலை சந்தர்ப்பம் ஏற்றபடி இருக்கணும், அது காரணம் வேறு. இன்னைக்கு கலியுகம், பொய் தான் உலகத்தாலும், நடிப்பு தான் உலகத்தாலும், தந்திரம் தான் உலகத்தாலும். வெறும் தைரியத்தை வச்சா மூக்கோட போட்டு தான் இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? புரியுதா சொன்னால் தக்காளி சட்னி தான் ஒரு உடம்பு ஃபுல்லாக. அதனால ஆபத்தில் இல்லாமல் வாழணும், சந்தோஷமாக வாழணும், நிம்மதியை காப்பாற்றிக்கிறணும் அப்படின்னா தேவைப்படுற இடங்கள்ல போய் சொல்லுங்கள். தேவைப்படுற இடங்கள்ல நடிக்கிறதுக்கு மறுக்காதீங்க.
இதை என்னைய தவிர யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த காலத்தில் அறம், உண்மை, நேர்மை, நல்லவனாக இருக்க போகிறேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நாசமாக போயிடுவீங்க. நீங்கள் நல்லவனாக இருந்து நிம்மதியாக இருக்கிறவன் கிடையாது. இன்றைக்கி 70 வயசுலேயே நிம்மதியாக இருக்கிறவன், நேர்மையாக இருக்கிறவன் ஒருத்தன் நிம்மதியாக இல்லை. வெறுப்புணர்வில் இருக்கான், கொந்தளிச்சு போய் இருக்கான். புரியுதா? வீணாக போயிடாதீங்க. ஒரு சாமியாராக இதை சொல்லக்கூடாதுன்னு நான் நினச்சா நீங்கள் நல்லா இருக்க முடியாது. நீங்கள் நல்லா இருக்கிறதுக்காண்டி நான் கெட்ட பேர் வாங்க ரெடி. பேரன்பு வந்தனம்.